இப்போ பார்த்திங்கன்னா ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் இது. வந்து மைசூர் பாக்கு தான் ரொம்ப டேஸ்ட்டாக நம்ம வீட்டிலேயே ரொம்ப அருமையாக செய்யலாம். இப்போ அது எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம் வாங்க. இப்போ இதுக்கு வந்து நம்ம வந்து ஒரு கப் கடலை மாவு எடுத்துக்கலாம். நம்ம இப்போ இந்த க கப்பில் வந்து ஒரு அளவு எடுத்துருக்குறோம். அதே அளவு தான் மற எல்லா பொருட்களும் அதில் கணவாக கணக்காக நம்ம சேர்த்துக்கணும். அப்போ வந்து நம்மளுக்கு வந்து கரெக்டாக பக்குவமாக வந்துடும். அதுக்கு வந்து ஒரு கப் சர்க்கரை எடுத்துக்கலாம். தண்ணி வந்து ஒரு அரை கப் இதில் சேர்த்துட்டு நம்ம வந்து இதை அடுப்பற்ற வச்சு இதை நல்லா கொஞ்சம் கரைஞ்சி விட்டுக்கிட்டோம். இந்த ஸ்வீட் பார்த்திங்கன்னா நம்ம வந்து அளவு மட்டும் கரெக்டாக எடுத்து கொஞ்சம் பக்குவமாக அந்த கரெக்டாக பார்த்து எடுத்துட்டோம்னா சூப்பராக ரெடி ஆயிரும். இப்போ நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க கடல மாவில் வந்து ஒரு அரை கப் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கடல மாவு கரைச்சிக்கலாம். இதுங்க கரைச்சிட்டு இருக்கிறப்ப வந்து அங்கே அடுப்பில் வந்து பாகும் ரெடி ஆகிட்டு இருக்குது, காஞ்சிக்கிட்டு இருக்கட்டும். பாருங்கள், நம்ம ந கடல மாவை வந்து நல்லா இந்த மாதிரி நெய்யில் நம்ம கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிக்கணும். அப்போ தான் நம்ம வந்து இதில் பாகில் சேர்க்குறப்ப கட்டிகள் வராமல் இருக்கும். இப்போ நல்லா பார்த்திங்கன்னா நல்லா சர்க்கரை கரைஞ்சி வந்துருச்சு. நம்ம இனி வந்து நம்ம கரைச்சி வச்சுருக்கிற வந்து கடல மாவு இதில் சேர்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம வந்து என்ன கடல மாவு அதில் சேர்த்துட்டோம்னா நம்ம வந்து அதுக்கப்புறம் அப்பப்போ கிளறிட்டே இருக்கணும். நம்ம வந்து வேறு எதுவும் பார்த்துட்ருக்க முடியாது. அதனால் வந்து ஒரு ட்ரே எடுத்து நம்ம வந்து அதில் கொஞ்சம் நெய் தடவி நம்ம ரெடியாக எடுத்து வச்சுக்குவோம். ஏன்னா இது வந்து மா பாகு ரெடியாகி வர்றப்போ வந்து நம்ம டக்குன்னு எடுத்து அதில் அதில் கொட்டி இது பண்ணுறதுக்காக ட்ரேயில் நெய் தடவி எடுத்து வச்சுட்டு இப்போ வந்து நம்ம வந்து கலந்து வச்சுருக்க கடல மாவு வந்து நம்ம இதில் நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம இதில் சேர்த்துக்கலாம். நான் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறதுனால வந்து நான் வந்து அதை வந்து கொஞ்சம் உங்கள்கிட்ட காமிச்சிட்டு மறுபடியும் அதெல்லாம் நரசாக வலிச்சு இதில் மிக்ஸ் பண்ணி சேர்த்துக்கலான்ட்டு வச்சுருக்கேன். நீங்கள் கரைச்சி வச்சுருக்கிறது எல்லாத்தையும் நீங்கள் வந்து இதில் கலந்துட்டு இந்த மாதிரி நீங்கள் சர்க்கரை பாகில் மிக்ஸ் பண்ணிக்கணும். பாகு வந்து க சர்க்கரை நல்லா கரைஞ்சி கொதித்து வந்ததுடனே சேர்த்துடணும். ரொம்ப கம்பி பாதம்லாம் வர தேவையில்லை. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஊற்றி இருக்கிறதுல நெய்யில் கரைச்சதுனால அந்த பாருங்கள் நல்லா அந்த நெய் பிரிஞ்சு வருது. நம்ம இது வேக வேக கொஞ்சம் லாஸ்ட்டு நம்ம மறுபடியும் ஒரு அரை கப் நெய் சேர்த்துக்கணும். நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா வீட்லேயே எல்லா விதமான ஸ்வீட் ரெசிபிஸும் நம்ம ஈஸியாக சிம்பிளாக நல்லா டேஸ்ட்டாக செய்கிற மாதிரி போட்டிருக்கோம். அதோட லிங்க்லாம் நான் கீழே கொடுக்குறேன். நீங்கள் வந்து வீட்டிலே ஈஸியாக செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா பண்ணிக்கோங்க. இப்போ ஓரளவுக்கு நம்மளுக்கு அந்த கடல மாவு வெந்து வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து நெய் வந்து ஒரு ரெண்டு நான் ரெண்டு டைமாக சேர்த்துருக்குறேன். முன்னாடியே கொஞ்சம் சேர்த்து மறுபடியும் இப்போ கொஞ்சம் சேர்த்துருக்குறேன். நான் மறுபடியும் ஒரு அரை கப் எடுத்துக்கோங்க. அளவு பார்த்திங்கன்னா ஒரு க கப் கடல மாவுக்கு ஒரு கப் நெய் சே தேவைப்படும். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தீ வந்து அந்த மீடியம்லேயே வச்சுக்கோங்க. நம்ம ஊற்றுற நெய்யெல்லாம் பாருங்கள் நல்லா உறிஞ்சிருச்சு.
தீ மீடியமாக வச்சு நம்ம அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இது ரொம்ப ஈஸி தான், ஒரு பத்து நிமிஷத்தில் அது ஈஸியாக ரெடி ஆயிரும். பாருங்கள், நல்லா ஓரளவுக்கு வெந்து வந்துருச்சு. நம்ம நல்லா அப்படியே ஒட்டாமல் நல்லா உருண்டு வருது. நம்ம இந்த மாதிரி நல்லா திரண்டு பாருங்கள், இப்போ நல்லா இப்போ ரெடி ஆயிடுச்சு. இன்னும் உங்களுக்கு கொஞ்சம் முருகலாக வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் ஒரு கால் கப்பு நெய் விட்டு இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேக வச்சிங்கன்னா நம்மளுக்கு அந்த கடைகளில் வாங்குற மாதிரி பொறு பொறு நல்லா அந்த மாதிரி வரும். இல்லை நம்மளுக்கு சாஃப்டாகவே இருக்கட்டும் அப்படின்னு இந்த டைமில் நீங்கள் எடுத்துருங்க. எடுத்துகிட்டு நம்ம அந்த ட்ரேயில் டக்குன்னு கொட்டிட்டு நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் சமப்படுத்தி விட்டுக்கணும். இல்லைன்னா அது அப்புறம் அப்படியே ஒரு முருகன் மாதிரி ஆயிரும். ஒரு பத்து நிமிஷம் கழிச்சிட்டு நம்ம வந்து இது வந்து நம்ம பீஸ் போட்டுக்கலாம். நம்மளுக்கு பிடிச்சமான ஷேப்பில் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. அந்த மீதி அந்த ஓரங்களில் வந்து கொஞ்சம் சேஃப் இல்லாமல் இருக்கிறதுல நான் தனியாக அதில் எடுத்து வச்சுருக்கிறேன். நீங்கள் இந்த ஸ்வீட் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சாஃப்டாக பாருங்கள். அப்படியே க கையில் நசுக்குனாவே அவ்வளோ சாஃப்டாக இது வருது, உடஞ்சி வருது. இன்னும் கடைகளில் வா வாங்குற மாதிரி நல்லா இன்னும் முருகலாக வேணும்னா இன்னும் ஒரு கால் டம்ளர் நெய் விட்டு இன்னும் கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் மிக்ஸ் பண்ணிங்கன்னா இன்னும் நல்லா பொறு பொறுன்னு வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.